பாபா என்கிட்ட வாங்கின ரெண்டு ரூபாயால என் வாழ்க்கை பல வகையில மாறிச்சு, பல வெற்றிகளையும் கொடுத்து. பொறுமையா கேளுங்க, என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த என்னுடைய அனுபவம். அப்போ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மீன்ஸ் நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் பிஸ்னஸ் பண்ணும்போது பல வகையில் எனக்கு பிரச்சனைகள், பணத்துக்கு அவ்வளோ தட்டுப்பாடு, எங்கெங்கேருந்தோ கடன்கள், கடன் பிரச்சனை. ஒரு ஃபோனை பார்த்தாலே பயமா இருக்கும், மொபைலை பார்த்தா என்ன பண்றது தெரியல. ஒரு நாள் அண்ணா நகர் வந்திருக்கேன். அண்ணா நகர்ல இருந்து நான் டுவர்ட்ஸ் பெருங்களத்தூர் பார்த்தீங்கன்னா பைக்கில் போய்கிட்டு இருக்கேன். போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு மனசு தாங்கலை, கண்ட்ரோல் இல்லை. ஏன் பாபா நான் உன்னை நம்பி கும்பிட்டுட்டு இருக்கேன், என்னை ஏன் இப்படி கைவிடுற அப்படின்னு சொல்லிட்டு பாபா மனசுல நினச்சிக்கிட்டு அந்த வண்டியை ஓட்டுறேன். என்னை மீறி என் கண்ணில் இருந்து தண்ணி தார தாரையா கொட்டுது. சார் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அந்த பைபாஸில் வந்துகிட்டு இருக்கேன், த கண்ணில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு எண்ணமும் இல்லை, வெறும் பாபாவை மனசுல நினச்சிக்கிட்டு என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு போய்கிட்டே இருக்கேன். போய்கிட்டு இருக்கும்போது பெருங்களத்தூர்ல அப்போ நான் ஆஃபீஸ் வச்சிருக்கேன். அப்போ ஆஃபீஸ்க்கு உள்ளே போகிறேன், கர்ச்சீஃப் எடுத்து எடுத்து தொடச்சிக்கிட்டே உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு அங்கே என்னோட டேபிள் இருக்கும். அந்த டேபிள் பக்கத்தில் வந்துட்டு இப்படி திரும்புகிறேன். அதிசயம், பாபா என் கண்ணு முன்னாடி வந்து நின்றார். உண்மையாகவே பாபா வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கிறார். இது கனவோ இதுவோ கிடையாது, உண்மை. ஒரு செகண்ட் எனக்கு ஷாக், என்ன பண்றது தெரியல, ஒண்ணுமே புரியல. பார்க்குறேன், எனக்கு உலகமே மறந்து போச்சு. இந்த சுத்தி இருக்கிற எதுவுமே தெரியல, அவர் மட்டும்தான் தெரியல, மிச்சம் எல்லாமே பிளாக் அவுட். அப்போ அவர் என்கிட்ட கையை அப்படி நீட்டினார். நீட்டின உடனே என்ன பண்றது எனக்கு தெரியல. இப்படி கையை என் டேபிள், என்னுடைய டேபிளோட மேலே ட்ரா பார்த்தீங்கன்னா அதை இப்படி இழுத்த உடனே திறக்கும். அது திறந்த உடனே என்னுடைய கையை வைக்கிற ஒரு காயின் கையில் விழுந்தது. அது எடுக்கிறேன், எடுத்து அப்படி அவர் கையில் கொடுக்குறேன். கொடுக்கும்போது தான் தெரியுது அது ரெண்டு ரூபாய் காயின். அதை எடுத்து அவர் கையில் இப்படி வைக்கிறேன். இப்படி வாங்கினாரு, ஃபுன்னு ஊதுனாரு, ஏதோ சொன்னார். என்ன சொன்னாருன்னு புரியல எனக்கு. ஏதோ சொன்னார். கீழே ரெண்டு தட்டுற மாதிரி பூமியை பார்த்து தட்டினாரு. எப்படி நிமிர்ந்து என்னை பார்த்தாரு, அப்படியே வெளியே வந்தார். அவ்வளோதாங்க இது. இது நடந்தது ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் நடந்த கதை. ஆனால் அவர் அப்படி வெளியே வந்த அடுத்த செகண்ட் நான் இந்த உலகத்தை உள்ள வரேன் வந்து யோசிக்கிறேன், யாரா அது? அப்போதான் மனுஷன் புத்தி வருது, யாரா இது, பாபா மாதிரி ஒருத்தர் வந்தாரு, யாரும் தெரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு டொப்புன்னு வெளியே வரேன். வெளியே வந்துட்டு அது பார்த்தீங்கன்னா மிட் ஆஃப் the அந்த ரோட்ல என்னோட ஆஃபீஸு. லெஃப்ட்ல நடந்து போகணும், ரைட்ல நடந்து போகணும். போனால் தான் மெயின் ரோடுக்கு வர முடியும். இப்படி போனால் தான் அடுத்த ஸ்ட்ரீட் போக முடியும். பட் நடந்து போய் அந்த மெயின் ரோடு ரீச் பண்ணால் அஞ்சு நிமிஷம் ஆகும். பட் நான் அந்த சில வினாடிகள், சில செகண்ட்ஸில் நான் வெளியே வந்து பார்க்குறேன், லெஃப்ட்லேயும் இல்லை, ரைட்லேயும் இல்லை, எங்கேயுமே யாருமே இல்லை. அப்போதான் எனக்கு புரியுது இது பாபா ஓன். இருந்தாலும் மனுஷன் புத்தியில அந்த சந்தேக மனசுக்குள்ள இருக்கு, பாபா நீதானா இது, நீதானா, இல்லை யாரா பிச்சைக்காரனா? யதார்த்தமா நான் அப்படிதான் நினைச்சேன். என்ன பண்றது தெரியல, அப்படியே மனக்குழப்பத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு என் கனவுல பாபா வந்துட்டு, நான் தான் வந்தேன், உனக்கு தெரியலையா அப்படின்றார். கனவுலயே எனக்கு கண்ணில் தண்ணி கொட்டுது. நான் தானே வந்தேன், என்ன உனக்கு தெரியல அப்படின்னு. அந்த ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல, அந்த சந்தோஷத்துல கனவுலேயே எனக்கு தண்ணி வருது. என்னோட பிசிக்கலி நான் கண்ணில் தண்ணி வந்திருக்கு. இப்போ கேல முழிச்சிட்டேன், முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கை அப்படியே மாறுது. என்னுடைய எப்படி தான் என் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆக ஆரம்பிச்சது தெரியல. ஏதோ ஒரு ரூபத்தில் என் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு பேங்கிங் செக்டார்லேருந்து கூப்பிட்றாங்க, எனக்கு வந்து நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணணும், பண்ணுறீங்களா? ஓகேண்ணா. அப்போ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெஃபர் பண்ணாரு, நாங்கள் பில்டிங் கட்ட போகிறோம், நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களா, எனக்கு இது மட்டும் கைட் பண்ணுங்க, நாங்கள் இந்த பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு. டப்பு டப்புன்னு ரெண்டு மூணு ஒர்க்ஸ் வருது. எங்கேருந்து காசு வந்து தெரியல, எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆக ஆரம்பிச்சு. ஸோ அந்த ரெண்டு ரூபா பாபா வாங்கினது என்னன்னா, அப்பதான் புரிஞ்சுது, அது என்னுடைய கர்மா, என் தலையெழுத்து என் கர்மாவை மாத்துறதுக்கு தான் பாபா வாங்கினார். அப்பதான் அவர் மேல அதிகமான ஈடுபாடு வந்தது. ஸோ நம்ம குருவுடைய அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்றதுக்கு நான் தான் எடுத்துக்காட்டு. இவர் அவருன்னு நான் மற்றவங்க சொல்றதை விட நேரடியாக அனுபவிச்ச நான் சொல்றேன், பாபாவுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா வாழ்க்கை கண்டிப்பா மாறுங்க. ஒரு ரெண்டு ரூபாயில என் வாழ்க்கை மாறுச்சு. ஓகேங்களா? அது சொல்லும் போது தான் எனக்கு அந்த சந்தோஷம். உங்களுக்கு தெரிஞ்ச பாபா பக்தர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ அனுப்பிச்சு விட்டு அவங்களையும் பார்க்க சொல்லுங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். அந்த அனுபவங்கள் தான் நம்மளை இன்னும் நம்பிக்கையோடு இருக்க வைக்கும், திடகாத்திரமான அந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதுதான் நம்மளை வாழ வைக்கும், அதுதான் நமக்கு சக்தியும் கொடுக்கும். புரியுது இல்லைங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும் பாபாவுடைய அனுகிரகத்துல, பாபாவுடைய ஆசீர்வாதத்துல. சாய்ராம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் என்ற கேள்வியா கேட்குறீங்க. நிறைய பேருக்கு அதுக்குண்டான பதிலை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள் என்ன இருந்தாலும் சரி, அதை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நீங்க கேட்குற மேக்ஸிமம் கேள்விகளுக்கு நான் பதிலை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். ஏன்னா அது பலருக்கு உண்டான சந்தேகம் பலருக்கு போய் சேரட்டும். சாய்ராம், நல்லது நடக்கும்.